Doctor Kalanidhi Veerasamy, உங்கள்கிட்ட இருந்தே நிகழ்ச்சியை நான் தொடங்குறேன். டெல்லி பீகார் சட்டமன்ற தேர்தலை கருத்தில் கொண்டுதான் பட்ஜெட் வெளியிடப்பட்டிருக்கிறதுன்னு திமுக எம்பி டி ஆர் பாலு விமர்சிக்கிறார். கடுமையான விமர்சனமா?
அனைவருக்கும் வணக்கம். இல்ல, அதாவது இது கடுமையான விமர்சனம் அப்படின்றத பார்க்கறத விட அவங்க வந்து பாத்தீங்கன்னா பட்ஜெட் அறிவிப்புகள்ல வந்து ஒரு மாநிலத்திற்கு தேர்தல் வரப்போகிறது அந்த வருஷம் அப்படின்னா அந்த மாநிலத்தை வந்து அதை குறிப்பிட்டு அவங்க வந்து ஏதாவது ஒரு திட்டங்கள் அப்படின்றத அறிவிக்கிறாங்க. இதுவே வந்து அவர்கள் தேர்தல் வாக்குகளுக்காக என்றுதான் இந்த பட்ஜெட்டையே வந்து பயன்படுத்துறாங்க அப்படின்றதுதான் எங்களுடைய குற்றச்சாட்டு தொடர்ந்து இருந்துகிட்டு இருக்கு. இதுல வந்து பல மாநிலங்கள், குறிப்பாக தமிழ்நாடு வந்து பெரிய எதிர்பார்ப்புகள், பல கோரிக்கைகள் அப்படின்றது வச்சிருந்தது. ஆனா தமிழ்நாடு அப்படின்ற ஒரு சொல்லே பயன்படுத்தாமல் ஒரு அறிக்கையை இவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். அதுவும் குறிப்பாக பெரும் பேரிடராக இருந்த அந்த மிக்ஜாம் புயல், அது மாதிரி இருந்த விஷயங்கள், முக்கியமான விஷயங்கள் அப்படின்றதெல்லாம் வந்து கேட்டிருந்தது. ஆனால் அதை பற்றி ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. அப்படின்றப்போ இது வந்து கண்டிப்பாக ஒரு வாக்குறுதி, வாக்கு அரசியலுக்காக அப்படின்றதுதான் இந்த பட்ஜெட்டை இவர்கள் பயன்படுத்திக் கொள்கிறார்கள் அப்படின்றதான் சொல்றாங்க.
இல்லை, எங் எந்த புள்ளியில நீங்க வாக்கரசியலுக்கான ஒரு பட்ஜெட்னு சொல்றீங்க? ஏன்னா அவங்க அறிவிக்கக்கூடிய பல திட்டங்கள் என்பது மா ஒவ்வொரு மாநிலத்தையும் மையமாக வைத்து கூட இருக்கலாம், அல்லது இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து சாமானிய மக்களினுடைய மனநிலை கூட இருக்கலாம் இல்லையா? ஏன் வாக்கரசியல்ன்ற ஒரு புள்ளிக்குள்ள நீங்க நகர்த்துறீங்க பட்ஜெட்டை?
இல்ல, இப்ப நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த த தமிழ்நாட்டில் தேர்தல் வரும் நேரத்தில் அவர்கள் வந்து தமிழ்நாட்டுல வந்து ஒரு எய்ம்ஸ் காலேஜ் அப்படின்றது மதுரையில நாங்கள் நிறுவுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் அவர்கள் இங்கே பெரும் எதிர்பார்த்த வெற்றியை பெறவில்லை அப்படின்றதுனால அந்த எய்ம்ஸ் அப்படின்ற அந்த மருத்துவமனை வந்து ஒரு குப்பையில் போடப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து வந்து பல வருடங்களாக நாங்கள் பாராளுமன்றத்திலும் சரி, பிரதமர் அவர்களை எங்களுடைய மாநில முதலமைச்சர் அவர்கள் நேரில் சென்று சந்தித்த போதும் சரி, இதை பற்றி நிறைய முறை வலியுறுத்தி கூட அதை வந்து அவர்கள் செயல்படுத்த மறுக்கிறார்கள். இது மாதிரி இருக்கும்போது, ஆனால் அதே நேரத்தில் அறிவிக்கப்பட்ட மற்ற மாநிலங்களில் இருக்கும் எய்ம்ஸ் மாநிலங்கள் எல்லாம் அங்க வந்து அவங்க எய்ம்ஸ் காலேஜ் எல்லாம் கட்டி இப்போ வந்து ஃபங்க்ஷன் பண்ணவே ஆரம்பிச்சிருச்சு. இது மாதிரி இருக்கும்பொழுது ஒரு எங்கே எல்லாம் அவர்கள் ஆட்சியில் இல்லையோ அங்கே இருப்பவர்களை எல்லாம் நாங்கள் தண்டிக்கிறோம் அப்படின்றதான் பண்றாங்க. ஆனால் இது மாதிரி செய்தால் அவர்களுக்கு என்ன புரியவில்லை என்றால், இந்திய ஒன்றியம் என்பது அனைத்து மாநிலங்களும் கூட்டமைப்பாகத்தான் இருக்கிறது. இந்த பொருளாதாரம் குறிப்பாக தென் மாநிலங்களில் ஒரு வளர்ச்சி பெற்ற மாநிலங்களாக வளர்ந்து கொண்டு பெரிய வளர்ச்சி நோக்கி வளர்ந்து கொண்டிருக்கிற மாநிலங்களாக வந்து கொண்டிருக்கிறது. இதை நீங்க வந்து இங்க வந்து ஓரவர்ஜனை காட்டுனீங்க அப்படின்னா அது ஒட்டுமொத்த இந்திய ஒன்றியத்துக்குமே அது வந்து பொருளாதாரத்தில் ஒரு வீழ்ச்சியை கொடுக்கும் அப்படின்றது வந்து அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது அப்படின்றத எங்களுடைய பார்வை.
இல்லை, இந்தியாவிலேயே பீகார் ஒரு பின்தங்கிய மாநிலம் இருக்குது. அங்கிருந்து தான் தமிழ்நாடு உட்பட பல மாநிலங்களுக்கு புலம்பெயர் தொழிலாளர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கு. அப்படின்றப்போ பீகாருக்கு தனி கவனம் செலுத்துது மத்திய அரசு அப்படின்னு பார்க்க முடியாதா இதை?
இல்ல, நாங்க வந்து நீங்க பீகாருக்கு கொடுக்கறத பத்தி நாங்க எதுவுமே சொல்லலையே. இப்ப நீங்க வந்து இந்த வ- வரி விகித விகிதத்தில் வந்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே இது பல வி- விவாதங்களில் நாம் ஏற்கனவே பேசியிருக்கிறோம். அதாவது இப்போ தமிழ்நாட்டிலிருந்து நாங்கள் ஒரு ரூபாய் கொடுத்தால் நீங்கள் எங்களுக்கு இருபத்தி ஆறு பைசா தான் தருகிறீர்கள். ஆனால் பீகாருக்கு ஒரு ரூபாய் கொடுத்தால் அவர்களுக்கு வந்து ஏழு ரூபாய் எட்டு ரூபாய் அப்படின்ற அந்த கணக்குல கொடுக்குறீங்க அப்படின்றது பலமுறை சொல்லியிருக்கோம். நாங்க அதுக்கு வந்து நாங்க எதுவும் எதிர்ப்பு தெரிவிக்கல. எங்களுக்கும் கொஞ்சம் கூடுதலாக அஹ், பார்த்து செய்யுங்கள் அப்படின்றதான் சொல்றோம். அதே போல வந்து நீங்கள் நிதி ஒதுக்கீடு அப்படின்றது ஒரு தனி இது. இன்னொன்னு வந்து கிராண்ட்ஸ், அதாவது ஒரு சிறப்பு திட்டங்களை அமல்படுத்துவது. தமிழ்நாட்டில் சிறப்பு திட்டங்கள் அப்படின்றது பெருமளவுல எதுவுமே வந்து இன்னும் அவர்கள் செயல்படுத்தவில்லை இந்த பத்தாண்டுகளில். நீங்க வந்து பாத்தீங்கன்னா அறிவிப்பு செய்வாங்க, இந்த மாதிரி மதுரையில ஒரு எய்ம்ஸ் கட்டுவோம், ஆஹ் ஏதாவது ஒரு ஏர்போர்ட்டுக்கு சொல்லுவோம் அப்படின்றதெல்லாம் சொல்லுவாங்களே தவிர அதற்கான நிதி ஒதுக்கீடோ அதற்கு அதை மேற்கொண்டு அதை எடுத்து செல்லும் விதமான எந்த ஒரு நடவடிக்கையிலும் அவர்கள் ஈடுபடுவதில்லை அப்படின்றதான் நாங்கள் தொடர்ந்து அதை வந்து சுட்டிக்காட்டும் கொண்டிருக்கிறோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா இப்போ பீகார்ல வந்து சென்ற முறை அவர்களுக்கு ஒரு அறுபதாயிரம் கோடி ரூபாயில் அந்த நிதிநிலை அறிக்கையில் அவர்கள் ஆஹ், நிதி ஒதுக்கினார்கள். ஆஹ் தெ- தெலுங்கு தேசம் அங்க எங்க அவங்களுடைய ஆதரவு தேவைப்படுகிறது என்பதனால ஒரு இருபத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய் அது கூட வந்து அவங்க நிதி ஒதுக்கவில்லை. நீங்கள் கடன் வாங்கிக் கொள்ளலாம், அதாவது நீங்க ஒரு மாநிலம் கடன் வாங்குவதற்கு ஒன்றிய அரசாங்கம் வந்து அனுமதி கொடுத்தால்தான் நீங்கள் வாங்க முடியும் என்ற சூழ்நிலையில் கடன் வாங்க கூட அனுமதிக்காமல் அவர்கள் அஹ், ஒரு- அதாவது ஒரு ஓரவஞ்சனை காட்டுகிறார்கள் என்னும் பொழுது தமிழ்நாட்டிலிருந்து நாம் தொடர்ந்து வலி வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். இங்கிருக்கும் ஆஹ், மக்களின் வ- வளர்ச்சிக்காகவும் இங்கு பேரிடரில் பாதிக்கப்பட்ட மக்களின் ஆஹ், ஒரு ஆதரவாக இருப்பதற்காகவும் நிதியை ஒதுக்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறோம். ஆனால் அவங்க வந்து அதை பற்றி அது செவி சாய்ப்பதில்லை. அதை வந்து அப்படியே அவங்க வந்து கடந்து போயிட்டு இருக்காங்க.
இல்ல, அதுல மாநிலங்களினுடைய மேம்பாட்டுக்காக ஒன்றரை லட்சம் கோடி நிதி ஒதுக்கப்படும்னு ஒரு அறிவிப்பை வெளியிடுறாங்களே, இதெல்லாம் மாநிலத்தினுடைய வளர்ச்சிக்கு மேம்படுத்தக்கூடிய ஒரு அம்சமா பார்க்க முடியாதா?
இல்ல, மாநிலங்களின் வளர்ச்சிக்காகன்னா இவங்க வந்து த- தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா ஸ்மார்ட் சிட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹண்ட்ரட் சிட்டிஸ் வந்து நாங்க ஸ்மார்ட் சிட்டின்னு செய்ய போகிறோம், உலகில் மிக சிறந்த சிட்டிகளாக மாற்ற போகிறோம் அது எல்லா மா மாநகராட்சிகளையும் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சாங்க. ஆரம்பிச்சு ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ அதற்கு பிறகு வந்து அதை பற்றி அதை அப்படியே அப்படியே அதை வந்து கிடப்புல போட்டாங்க. அது
பேசலாம் பேசலாம். தங்கவர் Kalanidhi Veerasamy, நூறு நாள் திட்டத்துல வந்து எந்த விதமான அறிவிப்பும் இல்லை.
இல்ல ஒரு பதில பேச விடுங்க நீங்க.
நேரடியாக சாமானிய மக்கள் பலன் பெறக்கூடிய அந்த திட்டங்கள் எல்லாம் புறக்கணிச்சிட்டு ஒரு பொருளாதாரத்தை கட்டமைக்கக்கூடிய முயற்சியில பாஜக இருக்குது அப்படின்ற விமர்சனம் இருக்கு இல்லையா?
அவர் தங்க வரதராஜன் அவர் சொன்னதை வந்து நான் ஒரு கிளாரிஃபை பண்ணிடுறேன். இப்ப நீங்க வந்து அவர்கிட்ட கேட்கிறப்போ சைனால வந்து நம்ம இம்போர்ட் பண்றோம், எக்ஸ்போர்ட் பண்றோம், அந்த ட்ரேட் டெபிசிட் அந்த ட்ரேட் பேலன்ஸ் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா சைனால இருந்து இறக்குமதி பண்றது வந்து எட்டு லட்சம் கோடி. ஆனா நம்ம வந்து ஏற்றுமதி அவங்களுக்கு பண்றது வந்து ஒன்றரை லட்சம் கோடி. கிட்டத்தட்ட ஒரு ஆறரை லட்சம் கோடி அதீதமாக நாம் சைனால இருந்து இம்போர்ட் பண்றோம். அதே போல வந்து இவங்க வந்து அக்ரிகல்ச்சருக்கு வந்து அந்த மன்ரேகா அந்த ஸ்கீமையே வந்து ஒழித்து கட்ட வேண்டும் என்ற எண்ணம் தான் இவர்களுக்கு இருக்கிறது. இவர்களுக்கு வந்து விவசாயிகள் மீது எந்த ஒரு கருணையோ இல்லாட்டி ஒரு அது அவர்களை முன்னேற்ற வேண்டும் என்ற எண்ணமோ சுத்தமாக கிடையாது. நீங்க வந்து பாத்தீங்கன்னா விவசாயிகள் எப்படி இந்த வேளாண் சட்டங்களை எதிர்த்து எத்தனை நாட்களாக அங்கே குளிர் என்று பொருட்படுத்தாமல் போராடினார்கள். அவங்க மீது வந்து தண்ணி அடிச்சு பாய்ச்சல்லாம் வந்து அவர்களை கலைக்க பார்த்தார்கள். கதை அதுக்கப்புறமா கடைசியில வந்து அதை விட்டு கொடுத்துட்டாங்க. நாங்க அப்போ என்ன என்ன சொன்னோம்னா, உங்களுக்கு அந்த வேளாண் திட்டங்கள் சிறப்பான திட்டங்கள் என்று நீங்கள் நம்பினால் நீங்கள் ஆட்சி செய்யும் மாநிலங்களான உத்தரப்பிரதேஷ், பீகார், மகாராஷ்டிரா அந்த டைம்ல வந்து அவங்க இதுல இருந்தாங்க. இந்த மாநிலங்களில் எல்லாம் அதை நடைமுறைப்படுத்துங்கள். ரெண்டு ஆண்டுகள்ல வந்து விவசாயிகள் அது பெரும் பலனை பெற்றால் அதற்கப்புறம் மற்ற மாநிலங்கள்லாம் வந்து நாங்க ஃபாலோ பண்ண போறோம். அந்த எம்எஸ்பி அப்படின்றது வந்து ஒரு அரசாங்கம் விவசாயிகளுக்கு கொடுக்கக்கூடிய குறைந்தபட்ச ஒரு ஆதரவு. அதாவது நீங்க வந்து அவங்களுடைய வாழ்க்கை எப்படின்னா, எத்தனையோ பேர் இன்று சூசைட் பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க. அவரால் தற்கொலை செய்து கொண்டிருக்கும் இந்த விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை உயர்த்துவோம் என்று சொல்லிதான் இவங்க வந்தாங்க.
இல்ல, அதுலதான் பிரச்சனை இருக்கு இல்லையா கலாநிதி வீராசாமி? நாற்பது எம்பிக்கள் தமிழ்நாடு பாண்டிச்சேரியிலிருந்து திமுக அதனுடைய கூட்டணி கட்சிகள் அனுப்புறப்போ நீங்க போயிட்டு அங்க என்ன செஞ்சீங்கன்ற கேள்வியை வைப்பாங்கல்ல. தமிழ்நாட்டுக்கான நிதி உள்ளிட்ட எந்த விஷயத்தையும் நீங்க கொண்டுட்டு வரலன்னா நாற்பது எம்பிக்கள் என்ன பண்ணுனீங்கன்ற கேள்வி வரும் இல்லையா மக்கள் மத்தியில?
இல்ல நாங்க நாற்பது அதாவது பொதுவாக ஒரு நாற்பது எம்பிக்கள் வந்து அங்கே சென்று நாங்கள் போராடும் பொழுது, இதற்கு முன்பு இருந்த ஆட்சியாளர்கள் எல்லாம் எப்படின்னா மனிதாபிமானம் உள்ள ஆட்சியாளர்கள். அவர்கள் வந்து ஒரு கோரிக்கை, உண்மையான கோரிக்கை, மக்களை பாதிக்கக்கூடிய கோரிக்கை என்றால் கட்சி பாரபட்சம் இல்லாமல் அவர்கள் வந்து மக்களுக்காக செய்தார்கள். இப்ப நீங்க வந்து இப்போ தமிழ்நாட்டுல வந்து எங்களுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வந்து ஆயிரம் ரூபாய் மகளிருக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா, அது நான் வந்து திமுக இருக்கிற உறுப்பினர்களுக்கு மட்டும்தான் கொடுக்கணும்னு நான் சொல்றோம். அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, அவர்கள் அனைவருமே பயன்பெற வேண்டும் அப்படின்றதுதான் இன்றைக்கு இருக்கும் பல திட்டங்கள் செய்யப்பட்டிருக்கிறது.
இல்ல, நான் நான் வெளிப்படையா கேட்கிறேன் கலாநிதி வீராசாமி, நீங்க நாற்பது எம்பிக்கள் இந்தந்த திட்டத்துல எங்களுக்கு நீங்க அப்ரூவல் கொடுங்க, இந்த திட்டத்தெல்லாம் நீங்க வந்து தமிழ்நாட்டில் செயல்படுத்தணும்னு சொல்லி நீங்க ஏதாவது கோரிக்கை வைத்தீர்களா?
ஆனா நீங்க வந்து பாத்தீங்கன்னா
அல்லது நிதியமைச்சரை சந்தித்து முறையிட்டீங்களா? நாடாளுமன்றத்தில் இதை பத்தி பேசுனீங்களா? அப்படி ஏதாவது செய்தீர்கள்னா அதை நிராகரிச்சுட்டாங்கன்னு நம்ம பேசலாம். அப்படி ஏதாவது செஞ்சிருக்கீங்களா?
இல்ல நீங்க இது அப்போ இல்ல அப்ப நீங்க வந்து அப்படின்னா நீங்க வந்து பாராளுமன்ற கூட்டத்தொடரில் நீங்க இங்க தமிழ்நாட்டில் இருக்கும் எம்பிக்கள் பேசுவதை நீங்கள் பார்ப்பதில்லை அப்படின்றதுதான். ஒவ்வொரு எம்பியுமே அவர்கள் பேசும்பொழுது இதை பற்றி தொடர்ந்து நாங்கள் வலியுறுத்தி கொண்டேதான் இருக்கிறோம். அவர்கள் வந்து அதை செவி சாய்ப்பதே இல்லை. நீங்க வந்து பார்லிமெண்ட்ல வந்து இப்போ இருக்கும் நிலைமை எப்படி இருக்கு அப்படின்னா, நீங்கள் ஏதாவது ஒன்று பேசினால் அதற்கு சம்பந்தம் இல்லாமல் அந்த துறையை சார்ந்த அமைச்சர் பேசுவார். அதற்கு பிறகு நீங்கள் அதற்கு பேச உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கப்படாது அப்படின்றதுதான் இருக்கு. நாங்க பல முறை போய் அங்க வந்து ஆர்ப்பாட்டத்தில் இறங்கியிருக்கிறோம். மக்கள் எங்கள் தமிழ்நாட்டிற்கு கொடுக்க வேண்டிய நிதியை நீங்கள் திரும்ப கண்டிப்பாக கொடுக்க வேண்டும் என்று பல போராட்டங்களையே வந்து இந்த வெல் ஆஃப் the ஹவுஸ்லயும் நாங்கள் நடத்தியிருக்கோம். சென்ற சென்ற முறையும் சரி, இந்த முறையும் சரி, தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டேதான் இருக்கிறோம். ஆனால் இவர்கள் வந்து எந்த அளவுக்கு இவர்கள் வந்து ஒரு அந்த ஆட்சியை செய்ய தகுதி இல்லாதவர்கள் அப்படின்னா, நாங்கள் இதை பற்றி பேசினால் நீங்க வந்து மதுரை எய்ம்ஸுக்கு நீங்க கொடுக்கணும், இல்லாட்டி ஒரு நிதியை வந்து இதற்கு கொடுக்கணும்னா நீங்க இதை போல பேசினால் உங்கள் வீட்டுக்கு இடி வரும் அப்படின்னு சொல்லி வெளிப்படையாக பாராளுமன்றத்தில் ஒரு அமைச்சர் வந்து மிரட்டுகிறார். இதை போன்ற ஒரு ஆட்கள் தான் இன்று ஆட்சியில் அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இன்னொரு இது என்ன சொல்றாங்கன்னா, உங்களுக்கு எல்லாம் வந்து நிறைய நாங்க ஃபண்டு கொடுக்கறதுனால தானே இது பண்றீங்க, உங்களுடைய கழுத்தை எல்லாம் நெரிக்க வேண்டும் அப்படின்னு இன்னொரு அமைச்சர், அதாவது சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தவர் பேசினார். இதெல்லாம் ரெக்கார்ட்ல இருக்கு. இது பார்லிமெண்ட்ல இருக்க அந்த ரெக்கார்டை யாராலும் அழிக்க முடியாது. அது வீடியோவே இருக்கு. இதெல்லாம் நீங்க நான் என்ன உங்களுக்கு அந்த இதுல வீடியோ கூட உங்களுக்கு கிளிப்பிங்ஸ் அனுப்புறேன். அப்படி அவர்கள் அப்பட்டமாக அனைவரையும் மிரட்டி தான் இதை செய்து கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கே பார்த்துட்டு இருக்கீங்க, யாராவது ஒரு எதிர்கட்சியில் இருப்பவர் ரொம்ப குரல் கொடுக்கிறாருன்னா அவர்களுக்கு வந்து இடி, சிபிஐ, இன்கம் டாக்ஸ் போன்ற அனைத்து நிர்வாகத்தையும் வைத்து அவர்களை வந்து எப்படியாவது வந்து ஒரு புடிச்சு ஜெயில போடுறது.
இல்லை, நிதி கேட்டாவே நெருக்கடி கொடுக்குறாங்களா? எப்படி இதை நம்ப முடியக்கூடிய ஒன்றா இருக்குது?
இது நீங்க நான் சொல்றேன், நான் நான் உங்களுக்கு
நீங்கள் அரசியல் ரீதியாக இல்லை அரசியல் ரீதியாக நெருக்கடி கொடுக்குறீங்க, அல்லது பாஜக தமிழ்நாட்டில் வளரக்கூடாது அப்படின்றதுக்கான இடங்களை நீங்கள் வியூகம் வகுக்கிறீங்கன்னா உங்கள் மேலே ரைடு விடலாம். நிதி கேட்கறதுன்றது மக்கள் நலன் சார்ந்த விஷயம் தானே, இதுக்கு மிரட்டுவாங்களா?
நான் உங்களுக்கு அந்த வீடியோவே அனுப்புறேன். அவர்கள் இந்த சென்ற அந்த பாராளுமன்ற பதினேழாவது பாராளுமன்றத்தில் அங்க வந்து மீனாட்சி லேக்கி இருக்கிறவங்க அவங்க பேசியிருக்கிறப்ப எழுந்து நாங்கள் கேட்கும் பொழுது அவர்கள் வந்து நீங்கள் அமைதியாக இருங்கள், இல்லாவிட்டால் உங்கள் வீட்டுக்கு இடி ரெய்டு வரும், சிபிஐ ரெய்டு வரும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. நீங்க வேணா நீங்க அதை எடுத்து நான் உங்களுக்கு அந்த வீடியோ கிளிப்பிங் எடுத்து அனுப்புறேன். நீங்க நீங்க யூடியூப்ல போயிட்டு நீங்க மீனாட்சி லேக்கி த்ரெட்டனிங் அப்படின்னு போட்டீங்கனாலே வரும். ஸோ இதை போன்ற ஒரு நிலைமை தான் வந்து அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதுல வந்து நீங்க பல முறை பார்த்துருக்கீங்க. இப்ப டெல்லியில வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் மீது ஒரு இடி அப்படின்ற கேஸ் இல்லாம நீங்க பிஎம்எல்ஏ அப்படின்றதுல ஏதாவது ஒரு சட்டத்துல அவருக்கு தண்டனை வாங்கி கொடுத்து அவருக்கு வந்து நீங்க வந்து எத்தனை ஆண்டுகள் வேணாலும் சிறைக்கு அனுப்புங்க. ஏன்னா இடியில இருக்கும் ஒரு கொடுமையான ஒரு என்ன செயல்பாடு என்ன அப்படின்னா, நீங்கள் நிரபராதி என்று ப்ரூவ் பண்றதுன்றது முடியவே முடியாது. அண்ட் எந்த ஜட்ஜும் வந்து அதற்கு பெயில் கொடுக்க முடியாது அப்படின்ற ஒரு ப்ரொவிஷன் இருக்கு. அதுல அந்த பிஎம்எல்ஏ ஸ்கீம்ல இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை, இது யாருக்காக பயன்படுத்தப்பட வேண்டியது அப்படின்னா, ஒரு டெரரிஸ்ட் ஆக்டிவிட்டி, கன்ஸ் எடுத்துட்டு வராங்க, இல்லாட்டி போதைப் பொருட்களை கொண்டு வருகிறார்கள். அந்த எஃப்டிஎஃப்ஏ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அந்த அமைப்புக்காக கொண்டு வரப்பட்ட இந்த சட்டத்தை அவர்கள் அந்த பொலிட்டிக்கல் வெப்பனைசேஷன் பண்ணி இன்று எதிர்கட்சியில் இருப்பவர்கள் யார் யாரெல்லாம் அவர்கள் சொல்வதை கேட்பதில்லையோ அவர்கள் மீது எல்லாம் இந்த என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் ஏவி அவர்கள் பழி தீர்த்துக் கொண்டிருக்கிறார்கள்.
பேசலாம்,
அதே போல வந்து இன்னைக்கு அவர்கள் பேசிட்டு இருக்கப்போ நீங்க சொன்னீங்க, குறிப்பாக வந்து இந்த எஜுகேஷனுக்கு அக்ரிகல்ச்சருக்கு எதுவும் பண்ணல, எஜுகேஷனுக்கு எதுவும் பண்ணல. எஜுகேஷனுக்கு வந்து பத்தாயிரம் கோடி தான் சென்ற நிதியாண்டில் இருந்த அறிக்கையை விட கூடுதலாக கொடுத்திருக்கிறார்கள். அதாவது ஒரு நாற்பத்தி ஏழாயிரம் கோடி அப்படின்றது வந்து அதே நாற்பத்தி ஏழாயிரத்தி சொச்சம் கோடி அப்படின்றதான் பண்ணியிருக்காங்க. அதே போல சுகாதாரத்திற்கு அவர்கள் எதுவுமே செய்யவில்லை. இன்னைக்கு வந்து எல்லாரும் பெருமையா பேசிட்டு இருக்காங்க, அதாவது பன்னெண்டு லட்சம் ரூபாய் வரை வருமான வரி இல்லை அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா. நீங்க வந்து பன்னெண்டு லட்சம் வருமானம்ன்றது எத்தனை சதவீத இந்தியர்களுக்கு இருக்கிறது அப்படின்றத நீங்க ஒரு கேள்வியா கேளுங்க. நீங்க income tax paying percentage of Indians paying income tax நீங்க போய் நீங்க தேடி பாருங்க, தரவுகளை எடுத்து பாருங்கள். மூன்றிலிருந்து நான்கு சதவீத
பேசலாம்.
பேசலாம்
உள்ளாதான் இருக்கணும். நீங்க நாலு சதவீத மக்களுக்காக நீங்கள் வந்து ஒரு திட்டத்தை கொண்டு வந்துட்டு பாவர்ட்டி அப்படின்றது வந்து பல கோடி மக்கள் வந்து இன்னைக்கு சாப்பிடறதுக்கு வழி இல்லாம இருக்காங்க. இன்றைக்கு இறைச்சி.
பேசலாம் பேசலாம்.